நாடாளுமன்ற தேர்தலில் L முருகன் அவர்கள் ஆ. ராசா அவர்களை எதிர்த்து போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலகட்டத்தில் அவரை ராஜ்யசபாவுக்கு அனுப்பிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அண்ணாமலை நான் போட்டி போட மாட்டேன், எனக்கு வேற வேலைகள் இருக்கு, ஏற்கனவே இருக்கிற வேலையை பண்ண முடியல அப்படின்னும் விலகி போயிட்டாப்புல.
அண்ணாமலை எப்படிங்க நிற்பார்? நல்லா தெரியும், மரண தோல் கேவலமாக போயிரும் தெரியும். சங்கிகளுக்கு ஆள் திரட்டணும்னா ஒன்று கரூர் ஏரியாவில் காசு கொடுத்து திரட்டணும், இல்லைன்னா கோவை, திருப்பூர். இதை தாண்டினா எங்கேயும் கூட்டம் கூட்ட முடியாது. ஈஸியாக கூட்டலாம். எங்கே கூட்டம் சேருமா? இப்போ இவங்க சங்கிகளுக்கு வந்து அங்கே கூட்டம் ஆகும் ஈஸியாக. 500 ரூபா கொடுத்தாலும் அவன் காலைல வந்துட்டு சாயந்தரம் போகிற மாதிரி இருக்கணும்.
எடப்பாடி அவர்கள் பொண்ணை என்ன இப்போ எல்லா இடத்துக்கும் பேட்டி கொடுங்கன்னு இறக்கிட்டாரா என்னன்னு தெரியல. இந்த மண்ணுல இருந்து பிரதமராக தகுதியுடைய ஒரே ஆள் எடப்பாடி.
எடப்பாடி பிரதமர் ஆனால் இந்த நாடு என்ன நினைச்சு பாருங்க. பதவி ஏற்கும் போதே பாதியை சீனாக்காரன் பிடிச்சிட்டு.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார், நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் L முருகன் அவர்கள் ஆ.
வணக்கம் வளவன், வணக்கம்.
ராசா அவர்களை எதிர்த்து போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலகட்டத்தில் அவரை ராஜ்யசபாவுக்கு அனுப்பிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பாஜக வளருது, அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு களத்தில் அப்படி இருக்குன்னுட்டு அண்ணாமலை நான் போட்டி போட மாட்டேன், எனக்கு வேற வேலைகள் இருக்கு, ஏற்கனவே இருக்கிற வேலையை பண்ண முடியல அப்படின்னும் விலகி போயிட்டாப்புல. சீனியர்கள் எல்லாம் இப்போ குமுறுறாங்களாம். ஏன்னா பல பேர் ஆளுநர் அமைச்சாச்சு, இருக்கிறவங்களும் போட்டி போடலன்னா அப்புறம் என்ன?
இப்போ லூசுகளை தேடுவாங்க. 40 தொகுதிக்கு 25 தொகுதிக்கு வந்து எப்படி தேடுவாங்கன்னா, இப்போ நம்ம இளையராஜா தம்பி இருக்காரு, கங்கை அமரன் மாதிரி ஆட்களை தேடி போட்டு பிரபலமாக ஆனால் இங்கே நில்லுங்க அங்கே நில்லுங்க 4000 3000 ஓட்டு வாங்குறதுக்கு வழி பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம நிற்கக்கூடாது, நின்னா தோற்றுருவோம் தெரியும். நல்லா பழைய லூசுகள் பால் வாங்க போனவங்கெல்லாம் கூப்பிட்டு, பழைய எம்எல்ஏ 25 வருஷத்துக்கு முன்னாடி எம்எல்ஏ எல்லாம் கூப்பிட்டு சீட்டு கொடுத்து நிறுத்துவதற்கு எல்லா வேலையும் பார்க்குறாங்க. அதுதான் இப்போ பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ கேண்டிடேட் தேடிட்டு இருக்காங்க. கேண்டிடேட் தேடி பழைய நடிகைகள் பழைய ஆட்களெல்லாம் பிடிச்சி போடுறதுக்கான பிளான் நடந்துக்கிட்டு இருக்கு. அண்ணாமலை எப்படிங்க நிற்பார்? நல்லா தெரியும், மரண தோல் கேவலமாக போயிரும் தெரியும். முருகன் தெரிச்சு ஓடுனது பார்த்தீங்களா? முருகன் வந்து முருகனுக்கு சீட்டு கொடுக்குற மாதிரியே இல்லை, நின்று ஜெயிச்சா வா இல்லைன்னா போன்ற மாதிரி தான் இருந்தது. டிஆர் பாலு விஷயத்தில் கத்துன உடனே டக்குன்னு ஜி இருக்கும்போது கத்துன உடனே என்ன பண்ணாங்கன்னா, தம்பி முருகன் இங்கே நிற்கிறார்ல என்ன, இல்லை அவர் பயப்படுறாரு அப்படி. சரி அவருக்கு எம்பி போன டைம் கொடுத்த மாதிரி கொடுத்துருங்க, இன்னும் இந்த மாதிரி ஆள் தான் நமக்கு வேணும், பொய் புரட்டு பித்தலாட்டம் பண்ணுற ஆட்கள் தான் நமக்கு தேவை. ஏன்னா இந்த மாதிரிலாம் அவன் என்னமோ சொன்னால் நம்ம என்னமோ கத்தணும், அப்படி ஆள் தான் நமக்கு வேணும். அவங்களெல்லாம் விட்டுறாம முதல்ல சீட்டு கொடுங்க. மீதி சீட்டு இருந்தால் பழைய கட்சிக்காரனுக்கு, பிராமணர்களுக்கு, பாஜக கொள்கை உள்ளவர்கள், RSS கொடுங்க, இந்த மாதிரி ஆட்களுக்கு முதல்ல கொடுத்துருங்கன்னு சொல்லி தான் டப்புன்னு கன்ஃபார்ம் பண்ணாங்க பாருங்க. டக்கு டக்குன்னு ஒரு கத்து தாங்க, சம்மந்தமே இல்லை. டிஆர் பாலு என்னமோ பேச என் ஜாதியை சொல்லி திட்டிவிட்டான், அது சொல்லிட்டாரு இது சொல்லிட்டாருன்னு சொல்லி கடைசியில் சீட்டை வாங்கிட்டாப்புல. அப்போ யார் பெரிய ஆள்? பொழைக்க தெரிஞ்ச ஆளுங்க முருகன்.
அப்போ அண்ணாமலை சார்பு இல்லைன்னா இப்போ பலரும் அவங்க சொல்கிறாங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வேலையை ஆரம்பிச்சிட்டோம், களத்தில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு அண்ணாமலை சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ அவங்கெல்லாம் அதெல்லாம் சும்மாவா?
அதாவது டெய்லி ஏதாவது ஒன்று பேசணும்ல. எங்கடா போகணும், காலையில் எந்திரிச்ச உடனே சில பேர் பார்த்தீங்கன்னா பரபரப்பாக இருப்பாங்க காலைல. நாய்க்கு வேலை இல்லை, நிற்க நேரம் இல்லைன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. நீங்கள் வந்து நாயை பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ ஒரு நாயை வாட்ச் பண்ணி பாருங்கள், தெருவில் ஒரு இடத்துல நிற்காது, அது பாட்டு நிற்கலாம்ல, சாப்பிட்டுட்டு பேசாமல் படுக்கலாம், இல்லை அப்படியே நின்றுட்டு இருக்கலாம், இல்லை எவனா வந்தால் குலைக்கலாம். இப்படி நிற்கும், அங்கே போய் மோந்து பார்க்கும், திரு திரு திருன்னு அந்த பக்கம் ஓடும், திருப்பி அங்கேருந்து இங்கே வரும், திருப்பி இங்கே போகும், அங்கே நிற்கும். இப்படி பார்த்தீங்கன்னா எதையாவது ஒன்று தேடிக்கிட்டே தான் இருக்கும், நிற்காது ஒரு இடத்துல. அது அந்த காலத்தில் நம்ம தமிழ் பழமொழி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து மனிதர்கள்லேயும் சில பேர் இருப்பாங்க, நிற்க மாட்டாங்க, ஏதாவது வேலை பார்த்துட்டே இருப்பாங்க.
ஏன்னா இவ்வளோ நாள் வந்து யாத்திரை அப்படின்னு தெருவில் போனதை இப்போ உள்ளரங்க கூட்டமாக மாற்றிட்டாங்க. ஏன்னா சென்னையில் போலீஸ் பர்மிஷன் கொடுக்கல அப்படின்ட்டு போகிறாங்களாம். பட்
இல்லை பிஜேபி ஆஃபீஸ்க்குள்ளே யாத்திரை போவாங்க, அந்த வெராண்டா மாதிரி இருக்குல்ல, பாரத் மாதா கே ஜெயின்னு சுற்றி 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 வந்துட்டு அங்கேயே உட்காந்து ஒரு கூட்டத்தை பிடிச்சி போயிடுவாங்க.
பாரத் மாதா செல்ல
கடைசி யாத்திரை தான்.
ஏன்னா இப்போ அதுக்கு கொடுக்கலங்கிறது போது இப்போ நிறைவு கட்டத்தை நோக்கி போக போகுது. 200 தொகுதியை கடந்துட்டாங்க, இன்னொரு 34 தொகுதி.
எப்படி கடந்தாங்க, எங்கே யாத்திரை போனாங்கன்னு எவனுக்கு இதுதான் யாத்திரையா? யாத்திரைன்னா தொடர்ந்து இப்போ ராகுல் போனாப்புல கன்னியாகுமரியில் நிற்காம காஷ்மீர் வரைக்கும், இந்த பக்கம் இப்போ குஜராத்தில் ஆரம்பம் இப்படி போயிட்டுருக்காரு. இது யாத்திரை. இவங்க ஒரு வண்டியை வச்சுக்கிறாங்க, 4 பேருக்கு செம்பை கொடுக்குறாங்க, 2 நாள் இருக்காங்க, 3 நாள் டெல்லியில், 2 நாள் வீட்டில் வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு மாடு கண்ணை குளிப்பாத்திட்டு திருப்பி கட்சி ஆஃபீஸ்க்கு வந்துடுறது, பேட்டி கொடுக்குறது, திருப்பி எங்கிட்டோ போகிறது. அது எங்கே போகிறாங்க என்ன பண்ணுறாங்கன்னே தெரில. அது ஒரு யாத்திரை. இது முடிஞ்சிருச்சுன்னு வேற சொல்கிறாங்க பாருங்க. என்ன பூராமே வந்து, அதாவது மதுரையில் இருக்கவன் இந்த யாத்திரை எங்கே போயிட்டுருக்குன்னு அவனுக்கு தெரியாது, திண்டுக்கல்லில் இருக்கவனுக்கு தெரியாது, கோயம்புத்தூரில் இருக்கவனுக்கும் டெய்லி பேட்டி கொடுத்துருந்தீங்கன்னா யாத்திரை எங்கேயோ போகுது போல், நம்ம ஊருக்கு வந்துச்சு ஆனால் இப்போ எங்கேயோ போயிட்டுருக்குன்னு தான் நினைப்பாங்க. இந்த மாதிரி தாங்க பில்டப் போய் புரட்டு பித்தலாட்டம்
இது என்னன்னா அது முடிக்கிற நாள் அன்னைக்கு ஜி வர்றது அப்படிங்கிறது கொஞ்சம் யோசனையா இருக்கான். அதனால ஜி வர்ற அன்னைக்கு முடிக்க போறாங்களாம் அவர் தேதி.
அப்படி தான் முடிப்பாங்க. இப்போ அண்ணாமலை லீவில் இருக்க அன்னைக்கு மட்டும் தானே யாத்திரை போகுது. அதே மாதிரி ஜி எப்போ ஃப்ரீயாக இருக்காரோ அன்னைக்கு சும்மா போவாங்க, வண்டியில் போய் சும்மா ஒரு அரை கிலோமீட்டர் சுற்றிட்டு அப்படி ஜி வராரு பேசுகிறாருன்னு ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டு அவர் சொல்லுவார், உங்களுக்கு 10,000 10 லட்சம் கோடி கொடுத்தேன், தமிழ்நாட்டுக்கு 2 லட்சம் கோடி நம்ம கொடுத்துருக்கோம், இது கொடுத்துருக்கோம்னு ஏதாவது ஒரு பொய் கதையை அவுத்து விட்டு அதை வந்து இவங்க வைரல் பண்ணிவிட்டு இது பண்ணிவிட்டு இப்படி போகிறது தான் யாத்திரை.
ஏன்னா பல்லடத்துல தான் நிறைவு விழா. நான் இடத்த சொல்லிடுறேன், என்னைக்கு நடக்கிறதுங்கிற மட்டும் பின்னாடி பார்த்துக்கலாம். பல்லடத்துல தான் நிறைவு விழா, பாரத பிரதமர் வந்து பேசுறாரு, அது கன்ஃபார்ம் அப்படின்னு முடிக்கிறாங்க. அந்த ஊர்ல அந்த பக்கத்தை ஏன் அவங்க தேர்ந்தெடுத்திருப்பாங்க?
அதாவது எப்படின்னா அது வந்து கொங்கு பெல்ட்டில் ஹாட் பெல்ட், அது ஹாட் சீட்டு மாதிரி. பல்லடத்துக்கு வந்து பாதியில் இருக்கும். எப்படின்னா இந்த பக்கம் கோயம்புத்தூர், இந்த பக்கம் திருப்பூர், திருப்பூர் நடுவில் பல்லடம். இந்த ரெண்டு பகுதியிலையுமே பாஜகவுக்கு ரொம்ப ஒரு இது சப்போர்ட் இருக்கிறதுனால ரூரலில் இப்போ நீங்கள் கோயம்புத்தூரில் பல முறை மோடி வந்துட்டார், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. திருப்பூரில் எல்லாம் வெளியூர்காரன் நிறையா பேர் இருக்காங்க, இருந்தாலும் சங்கிகளும் இருக்காங்க. நடுவில் தூக்கி போடுறது காரணம் அந்த கொங்கு பெல்ட்டை கவர் பண்ணுறாங்களா ஃபுல்லாக. அந்த நடுவில் இருந்து அந்த சர்க்கிளில் ஃபுல்லாக ஆள், நீங்கள் வேறு ஊரில் ஆள் திரட்ட முடியாதுங்க.
சங்கிகளுக்கு ஆள் திரட்டணும்னா ஒன்று கரூர் ஏரியாவில் காசு கொடுத்து திரட்டணும், இல்லைன்னா கோவை, திருப்பூர். இதை தாண்டினா எங்கேயும் கூட்டம் கூட்ட முடியாது. ஈஸியாக கூட்டலாம். இப்போ நீங்கள் திருச்சி, இப்போ திராவிட கட்சி தமிழனாக இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா திருச்சியில் மதுரையில் மாநாடு போடுவாங்க. ஏன்னா அங்கே அந்த கட்சி இதுலேயும் கொஞ்சம் பேர் வருவாங்க, காசு கொடுத்தும் வரலாம். யாராவது சாமியாரை கூப்பிட்டு இப்போ பதவி இதை இப்போ ஏதாவது புரட்சி தமிழன் பட்டம் கூட கொடுத்து எதையா ஒன்று பண்ணிடுவாங்க.
புரட்சி தமிழ்.
ஆனால் அவங்க கோயம்புத்தூருக்கு போக மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் மாநாடு நடத்துகிறேன்னு போக மாட்டாங்க. திருப்பூர்லேயும் அவர் சேலத்தில் நடத்துவாங்க. சேலம் மாநாடுன்னு அது திமுகலையும் நடத்துவாங்க, அதிமுக நடத்துவாங்க. ஆனால் அதுக்கு கீழே இறங்க மாட்டாங்க. ஈரோட்டில் மாநாடு, ஊட்டியில் மாநாடு அப்படின்னா பாதி பேர் கட்சிக்காரனே போய் சேர்ந்துருவான். கொடநாட்டில் மாநாடு அப்படின்னு நடத்த முடியாது. எங்கே கூட்டம் சேருமா? இப்போ இவங்க சங்கிகளுக்கு வந்து அங்கே கூட்டம் ஈஸியாக 500 ரூபா கொடுத்தாலும் அவன் காலைல வந்துட்டு சாயந்தரம் போகிற மாதிரி இருக்கணும். நீங்கள் அங்கேருந்து ட்ராவல் பண்ணி ஒரு நாள் வந்து இப்போ ராமேஸ்வரத்துக்குலாம் யாத்திரை துவக்கத்துக்கு வந்தாங்க பாருங்கள், அவங்க வந்து பயங்கர டிமாண்ட் வச்சுட்டாங்க.
அவங்க வந்து
எங்களுக்கு ராமேஸ்வரம் கோயிலை சுற்றி காட்டணும், தீர்த்தத்தில் நாங்கள் நீராடணும், அதுக்கப்புறம் 3 வேளை சாப்பாடு, சரக்கு அடிக்கிறவனுக்கு சரக்கு, அதுக்கப்புறம் ஒரு நாள் அடுத்த நாள் இப்போ யாத்திரை நீங்கள் ஆரம்பித்து போனால் கூட ஒரு நாள் ஃபுல்லாக ராமேஸ்வரத்தை சுற்றி காட்டணுன்ற அளவுக்கு இது போட்டாங்க.
ஓட்டி பேட்.
ஆமாம், 500 1000 வாங்கிட்டு இவ்வளோ டிமாண்ட் வச்சாங்கன்னா எப்படி கூட்டத்தை கூட்டுறது? இப்போ கோயம்புத்தூர்னா எங்கேயும் ஒன்றுமே கிடையாது. டப்புன்னு வந்தாங்களா கூட்டத்தை கூட்டினோமா, சாயந்தரமாக களைச்சி விட்டோமா காசை கொடுத்து அப்படின்ற மாதிரி போகும்.
இதுதான். ஏன்னா இப்போ பல்லடம் அதை தாண்டி போறாங்கனாலும் இந்த பக்கம் பொன்னையன் அவர்களை களமிறக்கிட்டாரு. எடப்பாடி வந்து எடப்பாடி அவர்கள் பொன்னையனை போய் எல்லா இடத்துக்கும் பேட்டி கொடுங்கன்னு இறக்கிட்டாரா என்னன்னு தெரியல.
யாரு? ஆ
வளைச்சு வளைச்சு இப்போ பேட்டிக்கு உள்ள இறக்கிட்டாரு.
இல்லையே, காணாமே, நேற்று இன்னைக்கு கொடுத்துருக்காரோ?
இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆக போகுது. அந்த ப்ரோமோலாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ,
கட்சியை கொண்டு போய் துண்டு துண்டாக்கி கரைச்சிடணும், கடல்ல கரைச்சிடணும் முன்னாடி சொல்லு பாஜகவை கரைச்சிடணும்.
எந்த கட்சியை? ஆ,
இந்த மண்ணுல இருந்து பிரதமராக தகுதியுடைய ஒரே ஆள் எடப்பாடி.
ஐயோ திருப்பி கூப்பிட்டு வந்துட்டாரு. அவர் ஊருக்கு போயிருக்காருங்க. ஃபேமிலியில் எல்லாமே சன்னுலாம் நல்ல பொசிஷனில் இருக்காங்க, எல்லாம் படிச்சுக்கிட்டு செட்டில் ஆகிட்டாங்க, யூஎஸில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். திடீர்னு கூப்பிட்டு போயிடுவாங்க, வாப்பா நீ என்ன வாயை கொடுத்து ஏதாவது அசிங்கமாக மீம்ஸை போட்டு கொள்றாங்கன்னு கூப்பிட்டு போயிடுவாங்க. விசா காலம் முடிஞ்சிருக்கும், புரியுதா உங்களுக்கு? அப்போ திரும்பி வந்து எல்லாம் சொல்லிப்பாங்க, நீங்கள் விசா முடிஞ்சிச்சு திருப்பி போய் வாங்கிட்டு தான் வரணும், அதுக்கு நீங்கள் இந்தியா போயிட்டு தான் வரணும். அங்கேருந்து எந்த கண்ட்ரிலையும் விசா ரினியூவல் பண்ண மாட்டான். இக்கட்டான சூழ்நிலை வந்தால் தான் சில நாட்டில் பண்ணுவான். அதனால் விசான்னு திருப்பி வேறு வழியே இல்லை. அந்த குடும்பத்தில் என்ன பண்ணுவாங்க, விசா முடிஞ்சு போச்சுன்னொன்னே சரி அப்போ இந்தியாவுக்கு போயிட்டு தான் வரணும்ல, டக்குன்னு வீட்டில் கதவை திறந்துட்டு ஓடி வந்துருப்பார். அந்த பழைய பாஸில் எடப்பாடி ஃபோனை போட்டுப்பார், வந்துட்டேன் வந்துட்டேன், எங்கெங்கே போனேன் 3 மாதம் இல்லை அங்கே அமெரிக்கா போயிருந்தேன், இப்போ இங்கே தான் இருக்கேன், என்னை ஏதாவது ஒரு வண்டியை வச்சு கடத்திட்டு போயிருங்க, வீட்டில் விட மாட்டாங்க என்னென்னு யாராவது லோக்கலில் கட்சிக்காரவங்களை பேசுகிற மாதிரி கூப்பிட்டு வண்டி ஏற்றிட்டு வந்து 4 பேட்டியை கொடுத்துட்டு திருப்பி அவங்க குடும்பத்தில் பிடிச்சி போயிடுவாங்க. ஏன்னா இது ஆபத்தான விளையாட்டாக இருக்குது, கண்டவனை போய் மோடியை போய் திட்டி இருக்கிறதுலேயும் போய் ஜெயிலுக்கு போய் எதுக்கு அது அப்படின்ட்டு. அது பாருங்கள் எவ்வளோ கொடூர குணம் இருக்குது பாருங்கள். பாஜகவை துண்டு துண்டாக வெட்டி கரைக்கணும்னா அப்போ உள்ள எவ்வளோ வக்கர மனம் இருக்கு பாருங்க. இவர் தான் சொன்னார் நிர்மலா சீதாராமனை பிரதமர் ஆக்கலான்னு. இந்த வாய் தானே சொல்லுச்சு 6 மாதத்துக்கு முன்னாடி, அமெரிக்கா போகிறதுக்கு முன்னாடி. அதுக்கு முன்னாடி பிரதமர் தான் நிரந்தர, மோடி தான் பிரதமர்னாரு. இப்போ எடப்பாடி கூப்பிட்டு இது மாதிரி சொன்னேன், நீங்கள் அப்படிலாம் சொல்லிட்டீங்க, என்னைய சொல்லுங்கள், யாருமே சொல்ல மாட்டுறாங்க அப்படின்னு. சரி நான் வர்றேன், வந்து நான் பேட்டி கொடுக்குறேன், நான் பேட்டி கொடுத்து உங்களை பிரதமர் ஆக்குறேன்னு சொல்லி வந்திருப்பார். எடப்பாடி பிரதமர் ஆனால் இந்த நாடு என்ன நினச்சி பாருங்க. பதவி ஏற்கும் போதே பாதியை சீனாக்காரன் பிடிச்சிட்டு வாங்கிட்டு பாகிஸ்தான் பாதி, இலங்கையே ஏறி பாதி தமிழ்நாட்டை பாதி சவுத் இந்தியா பிடிச்சிருவாங்க. அவன்கிட்ட இருக்க ஆர்மிக்கு பிடிச்சி நாலு இவர் பிரதமர் டெல்லியில் மட்டும் பதவி ஏற்றுட்டு எடப்பாடி டெல்லியிலே இருக்க வேண்டியது. எப்படி ஒரு இது பாருங்க. இந்தியானா என்ன, இந்தியாவுடைய இது என்ன, அரசியல் என்ன, இதில் போய் இவரை பிரதமர் ஆக்குறேன்னா இருக்கிற ஓட்டு போடுறவங்க கூட ஓட்டு போட மாட்டான்.
இந்த ஒரே நிறைய கேள்வி சார். அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு வளர்ந்துருச்சு வளர்ந்துருச்சுன்னு எல்லாம் பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ புதுசாக ராமர் கோயில் திறந்திருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட்டை விட ஒரு வருஷத்துக்கு 4 லட்சம் கோடி உத்தரப்பிரதேசத்துக்கு ராமர் கோயிலை வச்சு மட்டுமே டேர்ன் ஓவர் ஆகும். கோயிலுக்கு வெளியே பார்க்க வரவங்களே 4 லட்சம் கோடி வருமானத்தை கொடுக்க போறாங்க.
5 பைசா போட மாட்டாங்களே ராமர் கோயிலில். புரியுமா தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் திருப்பதி கோயிலில் திரும்ப காசு போடுறாங்க. வேற எந்த சபரிமலைக்கே திருப்பதியை விட அதிகமான கூட்டம் சபரிமலைக்கு போனால் கூட அங்கே போய் நெய் தேங்காயை உடச்சிட்டு ஓசியில் தின்னுபிட்டு வந்துடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? இது வந்து அங்கே உள்ள ஐதீகம். நெய் தேங்காய் உடைப்பாங்க, எவனாவது அப்போ 10 ரூபா 20 ரூபா கொடுத்துருவாங்க உண்டியலில் போட்டுன்னு, இவ்வளோ தான் போடுவாங்க. திருப்பதியோட ஐதீகம் என்ன அப்படின்னா, பெருமாள் வந்து கல்யாணம் பண்ணி கடனாகி போயிட்டாரு, அவர் கடன் அடைக்கிறதுக்கு நீங்கள் காசு கொடுங்க அப்படின்ற அந்த கான்செப்ட் அது.
கான்செப்ட்
அதனால் இவங்க கடன் அடைக்கிறதுக்கு போய் பல பேரை கொள்ளையடிச்சு முளை மாதிரித்தனம் முடிச்ச வைத்தனம்லாம் பண்ணி உங்கள் பெருமாளே உனக்கு பாதி காசு போடுறேன்னு கொண்டு போட்டுருவாங்க. இங்கே கம்பெனியில் வேலை பார்க்குறவனுக்கு சம்பளம் போனஸ் போட மாட்டாங்க. இயர்லி இதில் வந்து பெருமாளை பார்ட்னராக சேர்த்துருவாங்க. புரியுதா உங்களுக்கு? நிறையா கம்பெனியில் ஷேர் ஹோல்டராக சேர்த்துருவாங்க.
ஷேர் ஹோல்டர்
20% பெருமாள், 40% இவன், 40% பொண்டாட்டின்னு சொல்லி கம்பெனி வச்சுருப்பாங்க. ஒரு கோடி லாபம் வரணும்னா 20 லட்சத்தை கொண்டு பெருமாள் கொடுத்துருவாங்க. அவர் கேட்டாரா இல்லை அவர் பார்ட்னராக சேர்ந்து இவங்க திருட்டுத்தனம் முள்ள மாதிரி தனத்துக்கு பெருமாளை சேர்த்துருவாங்க. அந்த மாதிரி அது ஒன்றும் கான்செப்ட் கோயில். இங்கே ராமர் எங்கே போய் பார்ட்னராக சேர்க்கறதுக்கு? அந்த மாதிரி கான்செப்டே அது கிடையாதுல்ல. ராமர் எங்கிட்ட காட்டுக்கு போனவர், அவர் வனவாசம் போனவர். ராமர் கோயிலில் உண்டியல்லையே காசு போட மாட்டாங்க, போட்டாலே பேர் சுற்றி பார்த்துட்டு டூரு தாஜ்மஹாலில் போய் காசாக போடுறாங்க. அந்த மாதிரி சுற்றி பார்த்துட்டு வந்துடுவாங்க. ஜி திறந்து வச்சாரு இந்த கோயில் இதுதானா அப்படின்னு பார்த்துட்டு வந்துடுவாங்க. இன்னும் இருக்கிற காசு அவங்க ராமர் கோயிலுக்கு செலவு தான், இருக்கிற காசுல அவங்க சோறாக்கி வேற போடும் ஓசியில். அதனால் அண்ணாமலையை பொறுத்தளவுக்கு எதையாவது ஒன்று வாயில் வந்ததை அடிச்சு விட்ட வேண்டியது. 4 லட்சம் கோடினா என்னங்க ஆகுது? திருப்பதி வசூலே அவ்வளோ இல்லைங்க.
தமிழ்நாடு 4 லட்சம் கோடி ஒரு வருஷத்துக்கு டேர்ன் ஓவர் வரும். இதனால அரசுக்கு மட்டும் வருவாய் 25 கோடி வரும்.
அப்போ வாங்க மாட்டாங்களா? இப்போ ஜிஎஸ்டி காசுலாம் ஒழுங்காக கொடுத்துருவாங்களாமா மித்த மாநிலத்துக்கு, நம்மகிட்ட வாங்கி பிடிங்கலாம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அண்ணாமலை பாவங்க, அண்ணாமலையை பற்றி இப்போ பேசுகிறதே வேஸ்ட்டு.
பாப்போம் சார், ஒரு மிகப்பெரிய தலைவராக தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணி பல விஷயங்களை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. அவருடைய அடுத்தடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய பலரும் கூட செய்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு கை கொடுக்குங்கிறத நம்ம தேர்தலில் பார்த்துக்கலாம். அவராக நின்னார்னா பல விஷயங்கள் தெரியும்னு பார்த்தா அதுல இருந்து அவர் விவரம் புரிஞ்சவராக வெளியே போயிட்டார் அப்படிங்கிறது தான்
சில விஷயத்தில் விவரமாக இருப்பாப்புல, நம்ம நின்னா அவமானப்பட வேண்டியது இருக்குன்னு. ஆனால் பொய் சொல்கிறதுல விவரம் இருக்காது. எதையா தெரிஞ்சோ தெரியாமல் ஆள் பேரை மாற்றி பேரை மாற்றி சிஎம் பிஎம்னு சொல்லி இன்னும் மோடியை மட்டும்தான் கழுவி ஊற்றலை.
கட்சி.
ஏதாவது என்னைக்காவது ஏதாவது ஒரு ஞாபகத்தில் வந்தாப்புலன்னா மாற்றி பேசிடுவாப்புல.
வேற யாராவது ஒரு மோடியை திட்டுறதுன்னு.
ஆமாம் திட்டுறேன்னு சொல்லி ஏதாவது ஒன்று ஆயிருக்கும். சரி பார்க்கலாம்.
இப்போ சமீபத்தில் நடிகை கௌதமி அவர்கள் எடப்பாடியை சந்திச்சு அதிமுகவில் தன்னை இணைச்சிக்கிட்டார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. கடந்த முறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரதமர் மோடி வந்த நாள்லேயே காயத்ரி ரகுராம் போன்றவர்களை சேர்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருந்தது. இப்போ கௌதமி சேர்ந்தது அப்படிங்கிறது அதிமுக எவ்வளோ பெரிய பலம்னு பார்க்குறீங்க?
பலம்னு பார்த்தா எடப்பாடி பேசாமல் தான் இருந்தாப்புல. அவரை ரொம்ப சுரண்டி விட்டாங்க. என்னென்னா எம்ஜிஆர் காலத்தில் அதிமுக இருந்தவங்க நீங்கள் வந்து அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 75 வயசு, 80 வயசு, 81 வயசு அப்போலோலாம் சொல்லியிருப்பாங்க, சீக்கிரம் அட்மிட் பண்ணுங்கள் தாங்காதுன்ற ரேஞ்சில் சில பேரெல்லாம் சொல்லி வச்சுருப்பாங்க. இல்லைங்க நாங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போய் பார்த்துக்குறோம்னு சில பேர் கூப்பிட்டு வந்துடுவாங்க. நாங்கள் எந்த மருந்து கொடுத்துக்குறோம் அப்படின்னு சொல்லி கூட
இந்த எம்மங்கல்ல பால் கொடுக்கறதுக்கு எல்லாம் குடும்பமே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
உட்காந்துருப்பாங்க. டப்புன்னு திருப்பி பொழைச்சிருவா, தாத்தா பொழைச்சிட்டாருன்றுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஆட்களை வந்து இவங்க பார்த்தாங்க. அதிமுகலேருந்து கூட யாரையும் சேர்க்க முடியல. இதில் பிஜேபியில் சேர்க்க முடியலன்னா அண்ணாமலைக்கு எவன் பிளான் கொடுத்தான்னு தெரில. அவனுக்கு பெரிய போஸ்டிங் கொடுத்துருவாங்க. ஒரு 15 பேரை நம்ம ஆட்டோவை தூக்கிட்டு போகிறோம், பால் வாங்க காலையில் வருவாங்க, டப்புன்னு மடைக்கு ஆட்டோவில் ஏற்றி டெல்லி கூப்பிட்டு வந்து பாரத் மாதா கி ஜெயின் மட்டும் சொல்லி சேர்த்து விட்ருவோம் அப்படின்னு. சரின்னு பார்த்துருக்காங்க. சரின்னு தேடி தேடி பிடிச்சிருக்காங்க. அதில் ஒரு 6-7 பேர் தப்பிச்சு ஓடிருக்காங்க. நம்மளை ஆட்டோவில் கடத்த பார்க்குறேன். தப்பிச்சு ஓடுனது மீதி ஒரு 16 பேர் தேர்ந்தோடனே இங்கேருந்து ஃபோன் போட்டிருக்காங்க. 16 பேர் என்ன செய்யறது, நேராக இந்த பஸ் ஸ்டாண்டு கூப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. எது கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு கூப்பிட்டு வந்துருக்கேன், வண்டி அனுப்புகிறோம்னு சொல்லி வேனில் ஏற்றி நேராக ஏர்போர்ட்டில் ஏற்றி கொண்டு போனாங்க. எதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இதில் எடப்பாடியாருக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை. அவர்கள்லாம் பாவ வயசானவர்கள் இருக்காங்க, ஏதோ சேர்த்துட்டாங்க பழைய எம்பி பழைய எம்எல்ஏ அப்படின்ட்டு. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எம்பி எம்எல்ஏக்கள் வாழ்க்கையெல்லாம் கடந்த காலத்தில் எப்படி இருக்குன்னா, சீரியஸாகவே ஒரு பீரியட் 2 பீரியட் இருப்பாங்க. அதில் மிக திறமையானால் 2-3 பீரியட் வந்து மினிஸ்டர் ஆகி பெரிய ஆட்களாக காளிமுத்து போன்றவர்கள், நம்ம பழைய மினிஸ்டர்ஸ் இருக்காங்கல்ல, ponnaiyan, அப்புறம் இந்த மாதிரி ஆட்கள், செங்கோட்டையன் செங்கோட்டையன்லாம் அப்புறம் லேட்ரு, அந்த மாதிரி நிறையா பேர் இருந்தாங்க.
ponnaiyan, செங்கோட்டையன் பின்னாடி அதுக்கும் சீனியர் உங்களுக்கு
நிறைய அந்த காலத்து மினிஸ்டர்ஸ்லாம் இருப்பாங்க.
SDS.
SDS போன்றவர்கள், ராகவானந்தம் போன்றவர்கள், இவங்கெல்லாம் இருந்தாங்க. அது அந்த காலம் எம்ஜிஆரோட பீரியடு அப்படியே அந்த செட்டோட தப்பிச்சிட்டாங்க. அதுக்கு அடுத்து ஒரு ஜென்ரேஷன் வந்துச்சு, விஸ்வநாதன் இந்த மாதிரி ஒரு சில பேர் இருந்தாங்க. இது இப்படியே போயிட்டு இருந்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிடுது, அந்த பீரியடில் எம்எல்ஏ பல பேர் இருந்திருப்பாங்க. அப்புறம் டம்மி பீஸாக இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நேராக எம்எல்ஏக்கள்னால் அவர்களுக்கு என்ன அப்படின்னா ஒரு கார் தான் வச்சுருப்பாங்க. அந்த காலத்தில் ஒரு கார் வாங்குறது பெருசு. பல எம்எல்ஏகிட்ட காரே இருக்காது.
அங்கேருந்து பஸ்ஸில் பாஸ் தருவாங்க. திருவள்ளூர்னு ஒரு பஸ் ஓடிட்டு இருந்துச்சு. அதில் பாஸ் தந்து முன்னாடி சீட்டை கொடுத்துருவாங்க இவங்களுக்கு, எம்எல்ஏ வராருன்னா. இதுதான் அவர்களுடைய உச்சபட்ச கௌரவம். திருவள்ளூர் பஸ் ஸ்டாண்டு வந்து பாரிஸ் கார்னரில் இருக்கும். அங்கே இறங்கி நேராக ஒரு ஆட்டோவில் 10 ரூபா கொடுத்தாங்கன்னா எம்எல்ஏ ஹாஸ்டலுக்கு வந்துடுவாங்க. எம்எல்ஏ ஹாஸ்டலுக்கு வந்துட்டால் சாப்பிட்றதுக்கு நாயர் மெஸ்ஸுக்கு போவாங்க. சாப்பிட்டுட்டு திருப்பி இது எம்எல்ஏவாக இருக்க வரைக்கும். எம்எல்ஏ 5 வருஷம் முடிஞ்சு அடுத்து சீட்டு தரலைன்னா அவங்க பாவம் எதுவும் பெருசாக சம்பாதிச்சிக்க மாட்டாங்க. அந்த காலத்துலலாம் வருமானம் ஏதோ ரோடு போடுறது, சாக்கடை போடுறதுக்கு ஏதோ கொடுத்துருப்பாங்க, ஓரளவுக்கு இருக்க முடியும். ஏன்னா ஆட்டோவுக்கு தான் செலவு பண்ண முடியும். ஊரில் ஒரு கார் வச்சுருப்பாங்க, அம்பாசிடர் கார். ஏன்னா வேறு காரே கிடையாது, அம்பாசிடர் வச்சுருப்பாங்க. இப்படி இருக்கும்போது அவர்கள் வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்கும். ரெண்டாவது பீரியட்லேயே இல்லைன்றப்ப கட்சிக்கு அலைஞ்சு அலைஞ்சு செலவு பண்ணி இருக்கிற காசும் போயிடும். போனதுக்கப்புறம் அவர்களோட கௌரவம் என்னென்னா, அந்த எம்எல்ஏ ஹாஸ்டலில் அவங்களுக்கு ரூம் தந்துடுவாங்க எப்போ வந்தாலும். அப்படி ஒரு செட்டப் இருந்துச்சு பழைய எம்எல்ஏக்களுக்கு அப்படின்னு. அப்படியே காலப்போக்கில் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கட்சியில் இருப்பாங்க. திருப்பி சீட்டு தரமாட்டாங்கன்னு தெரிஞ்சுன்னா அவர்கள் இருந்த அடையாளமே தெரியாமல் போயிடும். ஒரு 45 வயசில் எம்எல்ஏ ஆறுனா 50 வயசு இருக்காருன்னு வைங்களேன், 60 வயசுலலாம் ஒதுங்கி கட்சி ஆஃபீஸ்க்கு, ஏன்னா இன்னி கட்சியில் ஃபியூச்சர் இல்லைன்னு தெரிஞ்சால் அவங்க ஒதுங்கி போயிடுவாங்க. இப்படி ஆயிரக்கணக்கான முன்னாள் எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஆயிரக்கணக்கில் இருந்தும் கூட யாரும் சேர்க்க முடியாம ஒரு 15 பேரை கொண்டு சேர்த்து அதிமுகவிலிருந்து விலகி பாஜக இணைவுன்னு அப்போ தான் எடப்பாடி தூங்கிட்டு இருந்த எடப்பாடி சொரிஞ்சு விட்ட மாதிரி சொரிஞ்சு விட்டாங்க. அண்ணே இப்போ ஜெயக்குமார் கூப்பிட்டு கேட்டுப்பாரு, என்னங்க இது, அவள் கட்சியிலே இல்லையேங்க, அட்டையே இருக்காது, அவங்களாம் அட்டையே காலாவதியாகி 20 வருஷமாக டியூ கட்டாமல் இது கட்டுறாங்க, இல்லை சந்தா கட்டாமல் இருக்காங்க, கட்சியில் இல்லை. அதிமுக இருந்தார் ஒரு காலத்தில், இதை வச்சு டெல்லி வரைக்கும் கூப்பிட்டு போயிருங்க, எப்படிங்க கூப்பிட்டு போய் அவங்க நம்புகிறாங்க அப்படின்ற. உடனே அவர் சொல்லிப்பாரு, இல்லைண்ணே நம்மளும் ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும், நம்ம இல்லை இல்லை நம்ம அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதியா, பழைய ஆள் நிறையா பேர் இருப்பாங்கண்ணே. என்ன இல்லை பிஜேபி கட்சியை இப்போ தானே உருவாகுது, இனி தானே எம்எல்ஏ உருவாகி இனி வானதியெல்லாம் சேர்க்கணும்னா இன்னொரு 30 வருஷம் வெயிட் பண்ணும், அப்போ என்ன பண்ணலான்னு இருப்பாங்க. சரி, பழைய அறத பழசு நடிகைகள், நடிகர் திரைப்பட நடிகர்கள், ரிட்டையர்ட் ஆனவங்க, மார்க்கெட் இல்லாத ஆட்களை பிடிங்க, பிடிச்சி நம்ம சேர்த்துடலாம் அப்படின்னோடனே ஏற்கனவே மோடிஜி வர்றப்ப யாரை சேர்த்தாங்க, நம்ம காயத்ரி ரகுராம்.
காயத்ரி.
காயத்ரி ரகுராம்னா யாருக்குமே தெரியாது, என்ன பெரிய பில்டப் கொடுத்து பிஜேபியில் வச்சு டிஎம்கேக்கு போச்சு அந்தம்மா, அடுத்து சேர்த்துட்டாங்க. மோடி வர்ற அன்னைக்கு சேர்க்குறாங்க, என்னமோ இதில் பெரிய புரட்சி பண்ணுற மாதிரி, என்ன நீங்கள் வந்து சேகுவாராவை அமெரிக்கா சேர்த்துருச்சு அப்படின்ற ரேஞ்சுக்கு கொண்டு போய் சேர்த்தாங்க. சேர்த்த உடனே அது ஒன்றத்துக்கு ஆகாமல் அப்படியே கிடக்கும்போது அந்த மாட்ட லிஸ்ட்டு கேட்டிருப்பாங்க, உங்களை மாதிரி பழைய நடிகைகள் யாராக இருக்காங்களா, உங்களுக்கு சீனியர் ஈனியர் என்ன, சரி இருங்க நான் பேசுகிறேன்னு சொல்லியிருப்பாப்புல. பேசுகிறோன்னே யாராவது ஃபோன் போட்டு, நீங்கள் இப்போ காயத்ரி ராஜா ரகுராம் தான் முக்கிய தலைவர், இப்போ அவரை ஃபோன் போட்டு கேட்டிருப்பாங்க, வரலாமா, கட்சியில் எதுவும் பிரச்சனை இருக்கா, இல்லை அண்ணாமலை மாதிரி இந்த பிஜேபியில் போனால் இதெல்லாம் பண்ணுவாங்களே உங்களுக்கு தெரியுமா, அந்த மாதிரி எதுவும் பண்ணுவாங்களான்னா, இல்லை இல்லை இங்கே எல்லாமே வயசானவங்க, அது மாதிரி தப்பான எண்ணம் கொண்டவர்கள் இல்லை அப்படின்ன உடனே சரி அப்படின்ட்டு சரி வர்றேன் அப்படின்னு கௌதமி இருக்குன்னு சொல்லி, இல்லைம்மா நான் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், பல பிரச்சனைகளை சந்தித்து பல பேர்கிட்ட நான் ஏமாந்துட்டேன், நான் சொல்கிறது தப்பாக நீங்கள் நினைக்கக்கூடாது, பண ரீதியாகவும் சொந்த என்னை ஏமாற்றிட்டாங்க, இனியும் நான் அரசியலுக்கு வரலைன்னா, இல்லை வரலைன்னா அவங்க இருக்க வீட்டையும் பிடிங்கிடுவாங்க, இல்லை அவன் சேருங்கன்றதுக்காக அப்படியே வந்திருக்காங்க.
சொந்த கட்சிக்காரங்களே ஏமாத்தி
அப்போ எடப்பாடிட்டு சொல்லி, எடப்பாடி கௌதமியை தெரியும், ஏன்னா அவருக்கு இப்போ தான் 60 சில்லறை ஆகுதா, ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி அவர் இளைஞர். ஏன்னா எம்ஜிஆர் இறந்துட்டாரு, அம்மையார் ஜெயலலிதாவும் நடிக்கிறது இல்லை அப்படிங்கும்போது பல படங்கள், கமல் படம், ரஜினி படம்லாம் பார்ப்பார் அவர். பார்க்கும்போது கௌதமியை தெரியும் அவருக்கு. ஆமாம், இதில் எங்கள் ஊர் பாட்டுக்காரன்ல நடிச்சாப்புல இல்லை, ஆமாம், இல்லை இல்லை இது அதுனா இந்த சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை அது என்னவோ ஒரு படம் ராமராஜனோட நடிச்சாப்புல ஜப்பானில் போய், அவங்க தானே, அவன் பேய் பிடிச்சி ஏதோ பண்ணு, அவங்க தானே, வர சொல்லுங்க வர சொல்லுங்க, அவங்களோட ரசிகர் நான் இருப்பார்.
போயிட்டு பேய் பிடிச்சிக்கும்.
சரி வர சொல்லியிருப்பாங்க, வாங்கன்னா நேரில் பார்த்தோன்னே பார்த்துருப்பாரு, எப்படி இருந்த கௌதமி இப்படி ஆகிட்டீங்க, சரி ரைட்டு நானும் அப்படி தான் இருந்தேன், சரி வாங்க வாங்கன்னு சொல்லி சேர்த்து ஒரு பரபரப்பு ஏற்படுது. எல்லோரும் கௌதமி சேர்ந்துட்டாங்க சேர்ந்துட்டாங்கன்னு ஒரு 4 நாளைக்கு பரபரப்பு, நீ தான் சேர்ப்பியா அப்படின்ட்டு. அவங்க என்ன பண்ணுறாங்க, இன்னும் வந்து பால் வாங்க போகிறவங்கள தேடி பால், இப்போ பழைய எம்எல்ஏக்களை பால் வாங்கவே அனுப்புறது இல்லையா வீட்டில். இல்லைன்னா காலையில் போய் பேப்பர் கீப்பர் வாங்கிட்டு பால் வாங்கிட்டு ஒரு டீ கடையில் டீயே சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் பேசிட்டு வருவாங்க. அந்த நிம்மதியும் குலைச்சி விட்டாங்க. இப்போ வீட்டுக்குள்ளே விடுற, வீட்டை விட்டே வெளியே விடுறது இல்லையா. நீங்கள் வந்து 6 மணிக்கெல்லாம் 5:30 மணிக்கெல்லாம் நீங்கள் வாக்கிங்லாம் போக வேணாம், பால் வாங்கவும் போக வேண்டாம், நீங்கள் உங்களை தூக்கிட்டு போயிடணும்னா. அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, போய் கட்சிக்காரங்க பேசியிருக்காங்க, கவலைப்படாதீங்கம்மா, பத்திரமா கூப்பிட்டு போய் ஏற்கனவே 15 பேரை பத்திரமா இறக்கி விட்ருக்கோம், பணமும் கொடுத்துருக்கோம், உங்களுக்கு செலவு காசும் வரும். இல்லைங்க கொள்கை வேறு இது வேறுங்க, அவர் இப்படியே கூட நாங்கள் செத்தா கூட போயிச்சிருவோம், கொள்கை மாதிரி எம்ஜிஆர் கொள்கையிலேருந்து போய் பிஜேபியில் சேர சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 4000 எம்எல்ஏ ட்ரை பண்ணியிருக்காங்க பழைய எம்எல்ஏ எம்பிக்களை. அதில் கிடச்சது 14 பேர் தான், இதை யாருமே போகல. ஸோ அதனால் எடப்பாடி வந்து இந்த பக்கமாக புகுந்து கமலை உடைக்கிறதுக்காக கௌதமியை கூப்பிட்ருக்காரு. அந்த மாதிரியான ஒரு இது போயிட்டுருக்கு.
ஆமாம் சார், அடுத்தடுத்த நிலைகள்ல எப்படி பயணிக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.